Welcome to Bala wire bags. இந்த வீடியோ நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம கூட கலெக்ஷன் தான் காட்ட போறேன். அதாவது டேப் கூடனா என்ன, பட்டை கூடனா என்ன அப்படின்னு கேக்குறீங்க. அதாவது டேப் கூடன்றது நம்ம பேக்கிங் டேப் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து உள்ள வச்சு வயர்களை சுத்தி வர்றதா. ஏதோ வயர் டீலக்ஸ்னாலும் சரி, கிளாஸ் இல்ல மெட்டல் எது வேணா சுத்தி வரலாம். இந்த மாதிரி வர்றதுதான் டேப் கூடைங்க. இதுல செட்டு நிறைய பேர் கேக்குறீங்க. இதுல கூடைகள் பின்ற ஆட்கள் நிறைய குறைஞ்சிட்டாங்க. அதாவது நார்மல் முடிச்ச கூடைகள் தான் நிறைய பின்னுறாங்க. அதே மாதிரி பட்டை கூடைகள், அதாவது நம்ம காரைக்குடி கூடைகள் நிறைய பின்னுறாங்க. இதுக்கு வந்து ஆட்கள் இன்னைக்கு ரொம்ப கம்மி. கடைகள்லயே நிறைய இது கேக்குறாங்க, மேடம் இது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு பத்து செட்டு ரெடி பண்ணுங்க, இருபது செட்டு ரெடி பண்ணுங்க. இது கால் ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு வந்து சாம்பிளுக்கு பிரபாவதின்ற அம்மா வந்து தஞ்சாவூர்ல இருந்து எனக்கு இந்த கூடை போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாட்ட நான் செட்டா பின்னுங்கம்மா அப்படின்னு. அப்பா எனக்கு செட்டுன்னா எனக்கு தெரியல, நான் குறிப்பிட்ட சைஸ் உனக்கு பின்னி அனுப்புறேம்மா, நீங்க அதை பார்த்துட்டு எப்படி செட்டு பின்னணும்னு எனக்கு சொல்லுங்கன்னாங்க. ஆஹ் அப்புறம் கூட வந்த பிறகு அவங்களுக்கு நான் கால் பண்ணி பேசணும். செட்டு எப்படி பின்னுறதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது முதல் சைஸுங்க. அதாவது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது ஆறு. முதல் வந்து ஆறு வருஷம் வருது ஒன்னா நம்பர் கூட. இதுல வந்து ஒரே ஒரு வருஷம் சேர்த்து அடியும் சரி ஆஹ் அகலமும் சரி, இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னா அடுத்து ரெண்டாம் நம்பர் ஏழு, மூணாம் நம்பர் எட்டு, நாலாம் நம்பர் ஒன்பது, அஞ்சாம் நம்பர் பத்து, இந்த மாதிரி போட்டோம்னா செட்டு கூட ஈஸியா ரெடி பண்ணிடலாம். அந்த அம்மா பின்னிருக்காங்க, கூட எல்லாமே சூப்பர். அவங்க வந்து தஞ்சாவூர்ல இருக்காங்க. ரொம்ப அழகா பின்னிருக்காங்க. கைவிடி நல்லா இருக்கு, கலர்களும் சூப்பரா இருக்கு. இது நம்மகிட்ட வயர் வாங்கி பின்னிருக்காங்க. எல்லா கலரும் நச்சுன்னு போட்டிருக்காங்க கூட எல்லாம். இது violet, dark rose, deluxe wire எல்லாம் அவங்க எடுத்த ஃபுல்லாமே டீலக்ஸ் வயர் தான் எடுத்தாங்க. பகவான் ஆரஞ்சு, இலப்பச்சை, red, sandal, dark blue, yellow. இதுதான் வந்து பெரிய சைஸ், லாஸ்ட் சைஸ் இதுதான். செட்டு கூடனா இந்த மாதிரி தான் பின்னணும். ஒரு கூடைக்குள்ள ஒரு கூடை போகணும், அதான் செட்டு கூடை. இப்ப நம்ம இந்த பட்டை கூடையில பார்த்தா உங்களுக்கு தெரியும், செட்டு கூட இதுல கிளீனா புரியும் நமக்கு. அழகா அப்படியே ஒரு கூடைக்குள்ள கூட ஒண்ணு போயிடும். இது ஒன்னா நம்பர், இது ரெண்டாம் நம்பர். அதாவது ஒரு கூடைக்குள்ள ஒரு கூடை உள்ள போயிடணும். அப்பதான் நம்ம செட்டு கூட வெளியில அனுப்பும் போது, நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்பும் போது செட்டு கூட இப்படி உள்ள போயினாதான் நம்ம அனுப்பும் போது நமக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாம இருக்கும். இது வந்து மூணாம் நம்பர் சைஸு.
இந்த செட்டு எல்லாமே தங்கச்சி பரிமளா டிடி ஷாப் வச்சிருக்காங்களா, அவங்க டிடி சேனல், அவங்க பின்ன கூடைகள். இது மூணாம் நம்பர், இது நாலாம் நம்பர், கீழே இருக்கிறது அஞ்சாம் நம்பர். கைப்பிடி பட்டை குடைகளுக்கு இந்த மாதிரி தான் அடி ரிவிட் வச்சு அடிச்சுதான் வரும். அப்புறம் வந்து நார்மல் வயர், டீலக்ஸ் வயரை பத்தி கொஞ்சம் பேசலான் இருக்கேன். ஆஹ் ஒரு சில சகோதரிகள் கேக்குறாங்க, அக்கா வந்து டீலக்ஸ் வயர் கூடைகள் பின்னுறதுக்கு டீலக்ஸ் வயர் பெஸ்டா இல்ல கிளாஸ் வயர் பெஸ்டா இல்ல மெட்டாலியன் வயர் பெஸ்டான்னு கேக்குறாங்க. சில விஷயங்கள் வந்து எப்படி சொல்றதுன்னா, தொழில் ரீதியா நம்ம பார்த்தோம்னா ஆஹ் இந்த கூடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன டீலக்ஸ் வயரோ ஒரு கிளாஸ் வயரோ இல்ல ஒரு மெட்டாலியன் வயரோ பின்னி கொடுத்தோம்னா கஸ்டமர் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. விலை எவ்வளவு தூரம் நம்ம குறைச்சு தருவோம்னு தான் எதிர்பார்க்கறாங்க. அதனால தொழில், அதாவது வியாபாரம் பண்ணணும், கூட பின்னி கடைகளுக்கு ஆஹ் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணணும்ன்றவங்க டீலக்ஸ் வயர் உங்களுக்கு பெஸ்ட். டீலக்ஸ் வயர் சற்று உங்களுக்கு ஃபேட் ஆகாது, வருஷ கணக்குல கிடக்கும். குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு வருஷம்னாலும் டீலக்ஸ் வயர் ஃபேட் ஆகாது. எங்களோட வயர்லாம் சூப்பரா இருக்கும். இது எங்க வயர்ல பின்ன கூட தான், அதெல்லாம் வந்து டக்குன்னு ஃபேட் ஆகாது, உங்களுக்கு ரொம்ப வருஷம் உழைக்கும். ஆஹ் மெட்டாலியன் மெட்டாலியன் வயர் நல்லா இருக்கும். அதாவது மெட்டாலியன் வயர் எதுக்காண்டினா ஒரு ராயல் லுக்குன்னு வாங்க பாத்தீங்களா, கோல்டு, சில்வரு, ஆனியனு, இந்த பிஸ்கட் இதெல்லாம் வந்து ஆஹ் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ராயல்ட்டி எதிர்பார்ப்பாங்க பாத்தீங்களா. அவங்க வந்து எனக்கு காசு எவ்வளவு கூடனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி கலர்கள்ல பின்னி கொடுங்கன்னு வாங்கல. அவங்கள மாதிரி அந்த மாதிரி கேட்கிற கஸ்டமருக்கு நீங்க மெட்டாலியன் வயர் போடுங்க. கிளாஸ் வயர் நல்லா இருக்கும், நல்லா இருக்காதுன்னு இல்லை, இப்ப ஷைனிங்கா நல்லா இருக்கும். கொஞ்ச நாள் வருஷ கணக்கு ஆகும்போது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும்போது கண்டிப்பா ஃபேட் ஆகும். ஆஹ் என்ன ஒரு பிரச்சனைனா, கிளாஸ் வயரை பின்ன கூடைகளை நம்ம வெயில கடைகளை வந்து நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வெளியில தொங்க விட்டுருவாங்க. கடைகள்ல வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரீசெண்டா திருச்சியில ஒரு கடையில நடந்துச்சு. அவங்க சொன்னாங்க, கூடை வந்து வெளியில தொங்க விட்டுறாங்க. மூணாவது நாளே வந்து கிளாஸ் வயர் ஃபேட் ஆகி போச்சு. அது நம்ம வயர் இல்லைங்க, அவங்க பின்னினது. அவங்க சொன்னாங்க என்கிட்ட, அக்கா நான் இந்த மாதிரி ஒரு இடத்துல வயர் வாங்கினேன்க்கா, கடைகளுக்கு போட்டு கொடுத்து அவர் கடைக்கார் வெளியே தொங்க விட்டுருக்காரு, மூணாவது நாளா ஃபேட் ஆகி போச்சு அப்படின்னாங்க. அந்த பிராண்டு அவங்க எடுத்த அவங்க பிராண்டு என்கிட்ட சொன்னாங்க, நல்ல பிராண்டு தான், அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்ல பிராண்டு தான். அவங்க வெளியில போட்டனாலதான் ஃபேட் ஆச்சு. வயரே வந்து தொடர்ந்து ஒரு பத்து நாள் ஒரு ரோலை வெளியில வச்சு பாருங்களேன், கிளாஸ் வயர் டக்குன்னு ஃபேட் ஆயிரும். ஆனா டீலக்ஸ் வயர் வந்து ஃபேட் ஆகாது. அதுதான் ஒரு ஒரு முக்கியமான விஷயம். அதனால டீலக்ஸ் வயர் அதிகமா வியாபாரம் பண்றவங்க டீலக்ஸ் வயர் அதிகமா எடுங்க.
ஒரு சில கஸ்டமருக்கு பணத்தை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, நல்ல குவாலிட்டியா பாக்குறதுக்கு நல்ல லுக்கா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க மெட்டாலியன் வேர்ல எடுங்க. மெட்டாலியன் வேர்ல நம்மகிட்ட பதிமூணு கலர்கள் இருக்கு. ஆஹ் நம்ம வந்து உற்பத்தி பண்றதுனால விலை கம்மியாவே நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். டீலக்ஸ் ஒயர்னாலும் சரி, கிளாஸ் ஒயர்னாலும் சரி, மெட்டாலியன் ஒயர்னாலும் சரி. கலர்கள் வந்து பதிமூணு கலர் மெட்டாலியன்ல, கிளாஸ்ல நம்ம பதினஞ்சு கலர் போடுறோம். டீலக்ஸ்ல வந்து இருபத்தி நாலு கலர்கள் போடுறோம். ஆஹ் நம்ம வந்து கொரியர்ல சேல்ஸ் ப கொரியர்லயும் அனுப்புறோம், டிரான்ஸ்போர்ட்லயும் புக் பண்றோம். அதே மாதிரி கடைகள், மொத்த கடைகளுக்கு நம்ம புக் பண்ணும்போது லாரி ஆஃபீஸ்ல தான் புக் பண்றோம். லாரி ஆஃபீஸ்ல புக் பண்ணும்போது நீங்க புது கடைகளா இருந்தா உங்களோட விசிட்டிங் கார்டை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. ஆஹ் நான் அந்த விசிட்டிங் கார்டை பார்த்துட்டு உங்க அட்ரஸ் எழுதி எந்த லாரியில போடணும்னு நான் உங்களுக்கு கேட்டு நீங்க சொல்ற லாரியில நாங்க புக் பண்ணிடுவோம். நீங்க உங்களை ஒரு சில கடைகளுக்கு வந்து கடையிலேயே சரக்கு இறக்கிடுறாங்க. கொஞ்சம் உள்ள, அதாவது சிட்டியா இருந்தா இறக்கிறாங்க, கொஞ்சம் அவுட்ரு இந்த கிராமங்கள்ல இருந்து வாங்குற கடைகளுக்கெல்லாம் வந்து போய் நீங்க பிக்கப் பண்ற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அதாவது எப்படி சொல்றதுன்னா, அதை வந்து லாரியெல்லாம் அங்க வராது, மெயின் சிட்டிக்குள்ளேயே தான் அவங்கள இறக்குவாங்க. இல்லைன்னா நீங்க லாரி ஆஃபீஸ்ல போய் பிக்கப் பண்ணிக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வயர்களை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, கொஞ்சம் நஞ்சம்ல நிறைய இருக்கு. அதே மாதிரி பாசிகளை பத்தி நிறைய கேக்குறீங்க. பாசியில குவாலிட்டி இருக்காக்கா அப்படின்லாம் கேக்குறீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் வந்து ரெகுலரா ஒருத்தர்ட்ட மும்பையில இருந்தா வயர் சாரி பெங்களூர்ல இருந்தா பாசி எடுக்கிறோம். அவர் நல்ல குவாலிட்டி தான் எனக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அவர் அந்த சார்ட்ட தான் எடுத்துட்டு இருக்கேன். நானும் அதில் தான் சேல்ஸ் பண்றேன். ஆஹ் நான் வந்து பாசி ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கொரியர் சார்ஜோட உங்களுக்கு கிலோ அறநூறுவான்னு இருந்தேன். ஆஹ் அதான் அதாவது மட்ட அதாவது நெல்லிக்காய் பாசி கிலோ அறநூறுவான்னு சொல்லியிருந்தேன். வேணுன்றவங்க என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடைகள் வயர்கள் நமக்கு உங்களுக்கு தேவைன்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.